ஹாய், மதிய வணக்கம். சாதம் நிறைய வடித்தேன், எல்லாம் சாப்பிட்டு போயிட்டாங்க. எங்கள் குட்டி மெஸ்ஸில் எத்தனை பேர் இன்றைக்கி எல்லாருக்கும் லீவு, அதனால் இது நிறையா செஞ்சோம். எங்களுக்கும் சேர்த்தி தான், எங்களுக்கும் தனியாக கிடையாது. கோஸ் பொரியல் 1 கிலோ போட்டு செஞ்சேன். இவ்வளோ தான் இருக்குது, காலி ஆயிடுச்சு. அப்புறம் நெய் போட்டேன். அப்புறம் சாதம், கோஸ் பொரியல், ரசம் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. சாம்பார், ஊர் பருப்பு, கத்திரிக்காய், முருங்கைக்காய், அவரைக்காய் போட்டு சாம்பார் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. பக்கெட் நிறைய வச்சேன், எல்லாம் சாப்பிட்டு கத்திரிக்காய், அவரைக்காய், முருங்கைக்காய் போட்டு சும்மா டேஸ்ட்டாக ஊர் பருப்பு போட்டு சாம்பார் வச்சேன். சாம்பார், அப்புறம் மோர், திக்காக மோர், பசும்பால் வாங்கி 1 லிட்ரு போட்டு அப்படியே கெட்டியாக ஊற்றி மிக்சி ஜாரில் அடிச்சிட்டேன். மோரும் ஒரு லிட்ரு பாலில் மோர் அடித்தேன். முக்கால் இது அடித்தேன், கொல கொலன்னு இருக்கு பாருங்கள். முக்கால் இது அடித்தேன், கொஞ்சம் தான் இருக்கும், ஒரு டம்ளர் இருக்கும். அவ்வளோதான், இன்றைக்கி மதியம் லஞ்சு முடிஞ்சிருச்சு. காலையில் டிஃபன் வந்து இட்லி பாருங்கள். அப்படியே அவ்வளோ சாப்பிட்டா இட்லி, அப்படியே பஞ்சு மாதிரி இட்லி.
ஏன்னா 3 நாள் லீவ், 2 நாள் லீவ், அது கணக்கு எடுத்துக்காத 3 நாள்.
காலையில் இட்லி. இது வந்து 2 பசங்க, அவங்களுக்கு மட்டும் செய்ய சொன்னாங்க. காலையில் பொங்கல் செஞ்சேன், பொங்கல் சாப்பிட மாட்டோம், இட்லி வேணும்னாங்க. இட்லி, கார சட்னி, சாம்பார் வச்சேன். அவங்க என்ன பண்ணிட்டானுங்க, பொங்கல் நல்லாயிருக்கு, எங்களுக்கு பொங்கல் கொடுங்க, இட்லி ரெண்டு ரெண்டு வாங்கிட்டு பொங்கல் கொடுங்கன்னு பொங்கல் வாங்கிட்டாங்க. பாருங்க, பொங்கல் இன்னும் கொஞ்சம் மீதி ஆயிடுச்சு. எத்தனை கிலோ போட்டேன் அளவு, டம்ளர் கணக்கு 2 கிலோ பொங்கல் பண்ணேன். அவ்வளோதான் இருக்குது, இவ்வளோதான் இருக்குது. ஒருத்தர் தெரிஞ்சவங்க வந்தாங்க, அவங்களுக்கு சும்மா போட்டு கொடுத்தேன், சாப்பிட்டாங்க கொஞ்சம். ஒரு 6 இட்லி, அதுவும் அவங்க சாப்பிட்ருந்தா மீதி ஆகிருக்காது, கரெக்டாக இருந்திருக்கும். அவங்க பொங்கல் வாங்கிட்டாங்க. பொங்கல் நல்லா வாசனையாக இருக்குது, நெய் போட்டு நல்லா செஞ்சேன், சாப்பிட்டாங்க. அவ்வளோதான், காலையில் மதிய வேலை முடிஞ்சிருச்சு. இப்போது போய் ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தான். நைட்டுக்கு அப்புறம் பார்க்கலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க எல்லாருமே என் பெல் பட்டன் டச் பண்ணிங்கன்னா உங்கள் வீடியோவில் சேவ் ஆகிடும். என் வீடியோவில் உங்களுக்கு வரும், உடனுக்குடன் பார்க்கலாம்.
போயிட்டு அப்பப்போ காய் ஃப்ரெஷ்ஷாக வண்டியில் வாங்கிட்டு வந்துடுறோம் டெய்லி. இப்போ காலையில் போய் ஒரு 500 ரூபாய்க்கு காய் வாங்கிட்டு வந்தோம். கோஸு 1 கிலோ, வெண்டைக்காய் 1 கிலோ, தக்காளி ஒரு 2 கிலோ, உருளைக்கிழங்கு எல்லாம் போய் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. சரி, பக்கத்துலேயே இருக்குது, டவுன்லேயே தானே இருக்கோம். நான் நாளைக்கும் இன்றைக்கும் வாங்கிக்கலாம், ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவை வாங்கிக்கலான்னு வாங்கிட்டு வந்துட்டோம். இதெல்லாம் இப்போ வந்து எடுத்து கொண்டு போய் அங்கே வீட்டில் ஃப்ரிட்ஜில் வைக்கணும். அவ்வளோதான். போய் ஒரு 1 ஹவர் படுத்து எந்திரிச்சு வந்து சாயந்தரம் வேலையை ஆரம்பிப்போம். பாத்திரம்லாம் இருக்குது. பாத்திரம் தேய்க்கிற அக்கா எங்கள் வீட்டுக்கு எப்பயும் ஒரு 10 வருஷமாக செய்கிறாங்க அந்த அக்கா. அவங்க வந்து எல்லாம் தேய்ச்சி வச்சுட்டு போயிடுவாங்க நீட்டாக. அவங்க 6 மணிக்கு வருவாங்க.